Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஒவ்வொருவருக்கும் உலகில் குழந்தை இருக்கிறது. யாராவது ஒருத்தருக்கு குழந்தை இல்லை. ஆனால் அவர்கள் மனம் படும் வேதனை அவ்வளவு. குழந்தை இல்லாமல் தவிக்கும் ஒவ்வொரு தாயும் தகப்பனையும் நினைத்து இந்த வாராகி புலம்பியிருக்கிறேன். ஏனென்றால் அவர்கள் முற்பிறவில் செய்த கர்மாவானது பரிகாரத்தின் மூலமாக கூட அவர்களுக்கு தர முடியாத ஒரு சூழ்நிலை. உன் இதை கேட்கும் உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஆனால் ஒரு சிலர் தன் குழந்தையை வைத்துக்கொண்டு பிற குழந்தை வீணாகிவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது மிகவும் தவறான ஒரு செயல். தான் குழந்தை எப்படி கஷ்டப்பட்டு பெற்றார்களோ அதே போல்தான் மற்றவர்களும் அவர்கள் குழந்தையை கஷ்டப்பட்டு பெற்கிறார்கள், வளர்க்கிறார்கள், அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் வாங்கி தருகிறார்கள். அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், தாய் தகப்பனுக்கு மிகவும் கட்டுப்பட்டு வளர வேண்டும், நம் பிள்ளை நமக்கு முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று ஒவ்வொரு தாயும் நினைக்கிறாள். ஆனால் மற்றவர் அந்த குழந்தை வீணாகிவிட வேண்டும் என்று நினைக்கும் பொழுது தாயான உனக்கு மிகவும் வேதனையாக தான் இருக்கும். அதை நினைத்து நீ கவலைப்படாதே. உன்னையும் உன் குழந்தையையும் உன் குடும்பத்தையும் காக்க வேண்டியவள் இந்த வாராகி. யாரோ ஒருவர் நினைக்கிறார் என்று நீ சொல்கிறாயே, அவர் இல்லை, நான் தான் உன்னை காப்பாற்றப் போகிறேன். மூணாவதாக ஒரு ஆள் ஏதோ நினைக்கிறார்கள் என்று நீ ஏன் குழப்பிக் கொள்கிறாய்? உனக்கு எந்த தீய சக்தியும் தீய கண்களும் உன்னை நெருங்காமல் காப்பாற்றி கொண்டிருக்கிறேன் நான், இந்த வாராகி. அந்த பலன் அவர்களுக்கு தெரியாது. நிச்சயமாக வீழ வேண்டும், நம் குழந்தை வாழ வேண்டும், நம் குடும்பம் வாழ வேண்டும் என்று தேவையில்லாத விஷயத்தில் அவர்கள் செய்கிறார்கள். அதை நினைக்காதே நீ என்றுமே. உன் குழந்தை நலமுடன் வாழவும், உன் குடும்பம் நலமுடன் வாழவும், நீ நலமுடன் வாழவும் இந்த வாராகி நிச்சயமாக வளம் உதவி செய்வாள். உன் இந்த வாராகியின் உதவி இருக்கும் பொழுது உன்னை அப்படி என்ன அவர்கள் செய்துவிட முடியும்? அவர்கள் கண்பட்டால் விடியுமா என்ற எண்ணம் கூட உன் மனதில் வருகிறது. அவர்கள் கண்பட்டால் விடிந்துவிடும், விடியாமல் போகட்டும். ஆனால் இந்த வாராகியின் கண்பட்டு உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நிச்சயமாக கவலைப்படாதே. இந்த வாராகியின் கண்பட்ட இடம் எல்லாம் பலமாக தான் இருக்கும், செழிப்பாக தான் இருக்கும், செல்வ செழிப்புடனும் இருக்கும். அது அவர்களுக்கு தெரியாது. தேவையில்லாத தன்னுடைய கண்ணை வைத்து தேவையில்லாத சில விஷயங்களை பேசிக்கொண்டிருக்கிறாள். அவர்களுக்கு பார்வை படுவதற்கு முன்னாலேயே இந்த வாராகியின் பார்வை தன் அந்த குடும்பத்தில் வாராகி என்றும் காப்பாற்றுவேன் என்று சத்தியம் செய்த அந்த குடும்பத்தில் நல்லதே நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது யாருடைய கண்ணானது உன்மேல் படாது. நீ கவலைப்படாதே. ஏதோ வாயில் வந்தது என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் வாழ வேண்டும் என்ற எண்ணமும் இல்லாமல் இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் வாராகி விட்டுவிட மாட்டேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையின் சிறப்பு மிக்கதாக அமைக்க இந்த வாராகி காத்து கொண்டிருக்கிறேன். என்னை வணங்கிய உனக்கு ஏன் தேவையில்லாத குழப்பம்? தேவையே இல்லை. அவர்கள் இதை சொல்லிவிட்டார்கள், அப்படி நடந்து விடுமோ, நம் பிள்ளை இப்படி இருப்பானோ, இப்படி இருப்பாளோ என்றெல்லாம் நீ கவலைப்படுகிறாய். நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் அதுவல்ல. உன் குழந்தையை என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான வழியை பார்ப்பதுதான். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் மூன்றாவதாக ஏதோ ஒரு ஆள் சொல்கிறார் என்றால் அப்படியெல்லாம் அவர்கள் சொல்லும் விதத்திலெல்லாம் குடும்பம் வாழ்ந்துவிடும். நீ நினைத்துப்பார். இறைவனோ கொடுத்ததை இறைவன்தான் முடிவு செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு மூணாவதாக இருக்கும் மனிதன் செய்துவிட முடியாது. அதை நீ மனதில் வைத்துக்கொள். உன் குடும்பமானது மிகவும் அற்புதமாக அழகாக இருக்க வேண்டிய குடும்பம். அவர்கள் ஏதோ சொல்லிவிட்டார்கள் என்று அப்படியே நடந்துவிடும் என்றால் அவர்கள் அப்படிப்பட்ட இறைவனா? இல்லையே, அவர்களும் உன்னை போல் ஒரு மனிதன்தான். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாமல் அவர்கள் அதை பேசிவிட்டார்கள் என்று நினைக்கிறாய்? மற்றவர்களை காயப்படுத்த வேண்டும் என்று ஒருவன் முடிவு செய்துவிட்டால் அதை திரும்ப திரும்ப படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். அப்படியெல்லாம் ஈஸியாக விட்டுவிட மாட்டாள் இந்த வாராகி. அவளை அவளை வணங்கியவர்களை காப்பாற்றி அவர்களை கரம் குடித்து காப்பாற்றுவதுதான் இந்த வாராகியின் நிச்சயமான உண்மையாகும். அதை விட்டுவிட்டு இன்னொருவர் சொன்னார்கள் என்பதற்காக உன் வாழ்க்கையை இந்த வாராகி அப்படி அமைத்து தந்துவிட மாட்டாள். எப்படியெல்லாம் அமைத்தால் நீ சிறப்பாக இருப்பாய், உன் குடும்பம் நன்றாக இருக்கும் என்பதனை இந்த வாராகிக்கு புரியும். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சாதாரணமாக ஏளனமாக ஆக்கிவிடுவேன் என்று நினைக்காதே. என் என் பார்வை உன் பக்கம் இருக்கும் பொழுது ஒரு பார்வையும் உன்னை ஒன்றும் செய்து விடாது. அதை நீ முதலில் புரிந்து கொள். தேவையில்லாமல் எரிக்கும் வார்த்தைகளை சொற்களையும் கொடுத்துவிட்டு செல்கிறார்கள். அது மன மற்றவர்களை எப்படி பாதிக்கும் என்பதனை மறந்து விடுகிறார்கள். அப்படி உள்ளவர்கள் தானே விட்ட வார்த்தையால் தானே அழிந்து போவார்களே தவிர அவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டிய நேரம் தள்ளிக்கொண்டே போகும். நீ அதை கவலைப்படாதே. யாரும் எப்படி நினைத்தாலும் சரி, இந்த வாராகி உன்னை காப்பதுதான் மிகவும் தைரியமாக இரு. நிச்சயமாக காப்பாற்றுவேன். எந்த இடத்திலும் நீ தைரியமாக மனதுடன் நினைத்துக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். உன் வாழ்க்கை சிறப்பாக அமைத்து தருவது இந்த வாராகியின் கடமை. நீ என்றுமே சிறப்பாக வாழ இந்த வாராகி உதவி செய்வேன். யாரும் உன்னை நெருங்காமல் பார்த்து கொள்வேன். யாருடைய திருஷ்டியானது உன்னை நெருங்காமல் காப்பாற்றுவேன். உன்னிடம் நிச்சயமாக நான் கொடுக்கும் ஒரு எலுமிச்சம்பழம் இருக்கும். அதை நீ வைத்துக்கொள். உன்னுடைய க கரங்களில் அது இருக்கும் பொழுதோ உன் இறைவனிடம் நீ வைக்கும் பொழுதோ நிச்சயமாக அது உன்னை நல்லதாகவே காப்பாற்றும். யாரும் உன்னை நெருங்க விடாமல் காப்பாற்றும். அதனால் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் எரிக்கும் வார்த்தையானது நிச்சயமாக உன்னை ஒரு பொழுதும் நெருங்காமல் அந்த எலுமிச்சம்பழம் காப்பாற்றும். அந்த கனிக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கிறது. நிச்சயமாக நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நான் நினைக்கும் பொழுது இன்னொருவர் சொல்லும் வார்த்தைக்கு ஏன் தேவையில்லாமல் அடுத்தவர் பேசும் எந்த வார்த்தைக்கும் நீ முக்கியத்துவம் கொடுக்காதே. அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டால் உன்னை நீ தாழ்த்தி கொண்டு கீழே செல்கிறாய் என்று அர்த்தம். நன்றாக புரிந்து கொள். மற்றவர்கள் பேசும் வார்த்தைக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்தால் உன்னை அவர்களிடம் தாழ்த்தி கொண்டு நீ கீழே செல்கிறாய் என்று அர்த்தம். மற்றவர்கள் நீ அலட்சியப்படுத்த வேண்டாம். ஆனால் அவர்கள் பேசும் வார்த்தையை காதிலே போட்டுக்கொள்ளாமல் நீ வாழும் பொழுது உனக்கு சிறப்பான வாழ்க்கை அமையும். உன்னுடைய வாழ்க்கையை புனிதமாக அமைத்து கொள்ள உனக்கு வழி தெரியும். அதை இந்த வாராகி நிச்சயமாக கொடுப்பாள். உன் மனதிற்குள் புகுந்து உன் வாழ்க்கையை சிறப்பு மிக்கதாக ஆக்குவாள். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத விஷயத்திற்கெல்லாம் பதில் கொடுத்து கொண்டு இருந்தாய் உனக்கு நீயே தாழ்த்தி கொள்கிறாய் என்றுதான் அர்த்தம். இதற்கு மேல் வாராகி என்ன சொல்ல முடியும் என்று நினைக்கிறாய்? உனக்கு அனைத்துமாக நிற்கும் இந்த வாராகி உனக்கு நிச் ஒவ்வொரு நாளும் வந்து நிச்சயமாக அறிவுரை கூறிக்கொண்டே இருக்கிறேன். நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வாராகியானவள் உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமாக நீ நினைத்தால் யாரையும் நினைத்து கவலைப்படாமல் உன் முன்னேற்றத்தை நினைத்து நீ வாழ கற்றுக்கொள். முன் மற்றவர்கள் உன் குழந்தைகளை பற்றி பேசினாலும் நீ கவலைப்படாதே. இந்த வாராகி உன் குழந்தைகளுக்கு தாயானவள். நிச்சயமாக அந்த வாராகி உன் குழந்தைகளை காப்பாற்றுவேன். கவலைப்படாமல் பத்திரமாக இரு. உனக்கு நான் இருக்கிறேன் என்றுமே. ஜெய் வாராகி.